ஐயா, அந்த நவோதயா பள்ளி 1987 ஆரம்பிக்கப்பட்டது. எதுக்குன்னா, ஏழை குடும்பம், விவசாய குடும்பம், வறுமை கோட்டில் இருக்கக்கூடிய குடும்பம், நல்லா பாத்துக்கங்க ஐயா, ஏழை குடும்பம், விவசாய குடும்பம், வறுமை கோட்டில் இருக்கக்கூடிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உலகத்தரம் வாய்ந்த தனியார் பள்ளியில் இருக்கக்கூடிய அதே கல்வித்தரத்தை அவங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காக ஒரு மாவட்டத்திற்கு ஒரு பள்ளிக்கூடம். ஜவஹர்லால் நேரு ஐயா பேர்ல ஜவஹர் நவோதயா வித்தியாலயயா அதனுடைய பேருங்க ஐயா. இதை ஆரம்பித்தது ராஜீவ்காந்தி ஐயா. அவங்களுடைய நோக்கம் என்னன்னா, ஒரு மாவட்டத்திற்கு ஒரு பள்ளிக்கூடம், ஏழையா இருக்கணும், விவசாய குடும்பத்தில் இருக்கணும், வறுமை கோட்டில் இருக்கணும். அந்த குழந்தைங்க மட்டும்தான் 5ஆம் வகுப்புல வேற பள்ளியில படிக்கிறவங்க 6ஆம் வகுப்பு, 7ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு நவோதயா பள்ளியில சேரலாம். ஐயா, இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்துல 96 நவோதயா பள்ளிக்கூடங்கள் இருக்கு. உத்தரப்பிரதேசத்துல 96, கர்நாடகாவிலே 31, குஜராத்திலே 34, ஹரியானாவில 21, கேரளால 14, தமிழ்நாட்டுல 0. உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடிய 96 நவோதயா பள்ளியில 48,000 குழந்தைகள் படிக்கிறாங்க. நல்லா சொல்றேனுங்க ஐயா, மறுபடியும் உலகத்தரம் வாய்ந்த தனியார் பள்ளிக்கூடத்துல என்ன கல்வி இருக்கிறதோ அதே கல்வியை அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நவோதயா பள்ளிக்கூடத்துல ஏழை எளியோருக்கு, விவசாய பெருமக்களுக்கு, வறுமை கோட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கணும். மிச்சவங்களுக்கு குழந்தைங்க அங்க போக முடியாதுங்க ஐயா. ஒரு குழந்தைக்கு மத்திய அரசு இன்னைக்கு மோடி ஐயா நவோதயா பள்ளியிலே படிக்கக்கூடிய ஒரு குழந்தைக்கு ஒரு வருஷத்திற்கு நம்ம செலவு செய்யக்கூடிய பணம் 85,000 ரூபாய். நவோதயா பள்ளியில ஒரு குழந்தை படிக்கிறாங்கன்னா மத்திய அரசு ஓர் ஆண்டுக்கு அந்த குழந்தைக்கு செலவு செய்யக்கூடிய பணம் என்பது 85,000. அதனாலதான் IIT, IAS, IPS போட்டி தேர்வுகள், பரீட்சைகள் நவோதயா பள்ளி தட்டி தூக்கிட்டு இருக்கிறாங்க.